விடுமுறை முடிந்து கணவன் வெளிநாடு திரும்பும் நாள் வரும்போது அவன் மனைவி மெல்ல அருகில் வந்து இரு உதடுகளும் துடிக்க கேட்கும் அந்த கேள்வி, என்னங்க லீவு கொஞ்சம் அதிகமாக கேட்டால் கிடைக்குமா? பயணம் போகும் நாள் இரவு கொஞ்சமும் தூங்க விடாமல் அப்போது இனிமேல் அடுத்த லீவு எப்போ தருவான் என்று நூறாவது முறையாக ஒரே கேள்வியை இன்னும் ஒரு வருஷம் கழித்து லீவு கேட்டால் கிடைக்குமா என்று மாற்றி மாற்றி கேட்கும் அந்த சிறுபிள்ளைத்தனமான கொஞ்சல் வெளிநாட்டுக்காரன் மனைவி. இந்த சட்டை உங்களுக்கு பெருசாக இருக்குது, இது இங்கே கிடக்கட்டும் என்று ஒரு உடை வியர்வையோடு உள்ள அன்று போட்டிருந்த சட்டை நமது ஞாபகமாக தன்னோடு வைத்து கொள்ளும் வெளிநாட்டுக்காரன் மனைவி. இந்த சேலை கலரை பாருங்க, இதே மாதிரி தான் எனக்கு வேணும் என்று அறையின் கதவில் நின்று ஒரு முறை அழைக்கும் அந்த பயண நேரத்தில் அது சேலையின் கலர் காட்ட அல்ல, இன்னும் ஒரு முறை முத்தம் கொடுக்க அழைக்கும் அந்த மனைவி வெளிநாட்டுக்காரன் மனைவி, அவளுக்கு மட்டுமே வந்த கலை. காரில் ஏறி போகும்போது அவள் கண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவது, அது பா யாரும் பார்க்கும் முன்பு சேலை தலைப்பில் நெற்றி வேர்வையோடு துளைப்பது போல் தொலைப்பது துடைப்பது வெளிநாட்டுக்காரன் மனைவி. கார் வீட்டின் வளைவில் திரும்பும்போது கார் கண்ணாடியில் அவள் தலை தெரிவது, எல்லோரும் போன பின்பு அவள் மட்டும் நின்று வெறித்து பார்ப்பது வெளிநாட்டுக்காரன் மனைவி. இன்று அவர் ஃபோன் கால் வரும் என எண்ணி துணி துவைக்கும் போது ஜன்னல் ஓரத்தில் ஃபோன், அம்மி அரைக்கும் போது ஆட்டுக்கல் மீது ஃபோன், அடுக்களையில் திட்டின் மீது ஃபோன். அது எந்த நிமிஷமும் வரலாம், வராமலும் போகலாம் வெளிநாட்டுக்காரன் மனைவி. இன்னைக்கு ஃபோன் வந்தால் உனக்கு என்ன வேணும் கேள் என்று அவர் கேட்டால் ஒரே பதில், கேட்டால் சம்மதிக்கணும், முடியுமான்னு கேட்கிறேன் சொல்லணும். அப்படி அவர் சம்மதித்தால் அப்போது கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இனிமே நீங்கள் வெளிநாட்டுக்கு போகாமல் என்னோட இருப்பீங்களான்னு. அது அதுதாங்க வெளிநாட்டுக்காரன் மனைவி.